ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இரண்யகசிபுன்ற அசுரன் தன் தம்பி இரண்யாட்சனை கொன்ன விஷ்ணுவை பழிவாங்கணும்னு பிரம்மாவை நோக்கி கடுமையா தவம் பண்றான். அவனோட தவத்துக்கு சந்தோஷப்பட்ட பிரம்மா என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்றாரு. எனக்கு தேவரால மரணம் வரக்கூடாது, மனிதரால வரக்கூடாது, வீட்டுக்கு உள்ளேயும் கூடாது, வெளியவும் கூடாது, பகல்ல கூடாது, இரவுல கூடாது, உயிருள்ள பொருளால வரக்கூடாது, உயிரில்லாத பொருளால வரக்கூடாது, உன்னை படைச்ச எதாலும் எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு கேட்டான். பிரம்மாவும் வரம் தந்தாரு. வரம் வாங்கின சந்தோஷத்துல விஷ்ணுவுக்கான யாகம், யஜ்ஞம், ஹோமம், தவம், வேத பாடம் எல்லாத்தையும் அழிக்கிறான். உலகமே இவனை பார்த்து பயந்து நடுங்குது. ஆனா இவன் மகன் பிரகலாதன் உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாமே கிருஷ்ணன் தான் இருக்கான். இவன் மத்த பசங்கள மாதிரி பொம்மையும் பந்தும் வச்சு விளையாடுறதுக்கு பதிலா கண்ணனோட அவதாரங்களை நினைச்சு நினைச்சு கிரகம் பிடிச்ச மாதிரி இருக்கான். இவனுக்கு 5 வயசு ஆயிடுச்சு. அதனால தேவர்களை யாகங்களை அழிக்க பாடம் சொல்லி கொடுங்கன்னு அசுரகுரு சுக்ராச்சாரியார் மகன்கள் சண்டன் அமர்க்கன் 2 பேரையும் ஆச்சாரியர்களா நியமிக்கிறான் இரண்யகசிபு. ஆச்சாரியார் 2 பேரும் இரண்யாய நமகன்னு சொல்றாங்க. நாராயணாயன்னு தானே நாரதர் சொன்னார்னு ஓம் நமோ நாராயணாய நமஹா, ஓம் நமோ நாராயணாய நமஹான்னு சத்தமா சொல்றான். நீ தப்பா சொல்ற, இரண்யாய நமக சொல்லுன்னு ஆச்சாரியர் 2 பேரும் சொல்றாங்க. மறுநாள் காலையில நான் பாடசாலைக்கு போக மாட்டேன்னு சொல்றான். சமாதானம் பண்ணி மறுபடியும் பாடசாலைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு நாள் இரண்யகசிபு பிரகலாதனை தன்னோட மடியில உட்கார வச்சு நேத்து பாடசாலையில என்ன பாடம் கத்துட்டு வந்தேன்னு கேக்குறான். அதுவா தந்தையே, 9 விதமா நாராயணன் கிட்ட பக்தி பண்றதுக்கு கத்துட்டு வந்தேன்னு சொல்றான். இரண்யகசிபு கோவத்தோட, குருக்களை இங்க வாங்க, இதுக்கா உங்களை வச்சிருக்கேன்னு கேட்டான். உன் மகன் தப்பு தப்பா சொல்றதெல்லாம் நாங்க சொல்லி தரல, உன் மகனே இதெல்லாம் சொல்றான்னு குரு புத்திரர்கள் பயந்துகிட்டே சொல்றாங்க. என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்க உயிரோட இருக்கணும்னா இவனுக்கு ஒழுங்கா பாடம் சொல்லி கூட்டிட்டு வாங்கன்னு கட்டளையிடுறான். குரு புத்திரர் 2 பேரும் பிரகலாதனை தங்களோட பாடசாலைக்கு கூட்டிட்டு போறாங்க. பிரகலாதன் பாடசாலையில இருக்கிற பசங்களை பார்த்து, நண்பர்களே, எல்லா ஜீவன்லையும் நாராயணன் தான் ஆத்மாவா இருக்கார், அவரே முழு முதற் கடவுள்னு சொல்றான். பிரகலாதா, உனக்கு மட்டும் எப்படி இந்த ஞானம் வந்ததுன்னு மத்த பசங்க கேக்குறாங்க. அதுவா, என் தந்தை தவம் பண்ண போன போது இந்திரன் என் தாய் கையாதுவை சிறைப்பிடித்தான். அந்த வழியே வந்த நாரதர், இவளது வயிற்றில் பகவான் ஸ்ரீ ஹரியின் பக்தன் இருக்கான், இவளையா நீ கொல்ல போற, இவளை எங்கிட்ட ஒப்படைச்சிடுன்னு தன் ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் பாகவத தர்மத்தை உபதேசிச்சாரு. கர்ப்பத்துல இருந்து கேட்ட எனக்கு அது எல்லாமே அப்படியே ஞாபகத்துல இருக்குது. அதனால நாராயண நாமத்தை சொல்லி மனத்தால நினைத்து பூவோ காயோ பழமோ எது கொடுத்தாலும் நாராயணன் ஏத்துக்குவாருன்னு சொன்னான். இதை கேட்ட அசுர குழந்தைகளும் நாராயணா நாராயணான்னு நாராயண நாமத்தை சொன்னாங்க.
இதை பார்த்த குருபுத்திரர்கள் ரெண்டு பேரும் இது வரைக்கும் இவன் ஒருத்தன் தான் நாராயணான்னு சொன்னா இப்போ பாடசாலை பசங்க எல்லாருமே சொல்றாங்களேன்னு பயந்து நடந்ததை பத்தி இரண்யகசிபு கிட்ட சொன்னாங்க. இரண்யகசிபு பிரகலாதன் மேல தீராத கோபத்தோட அவனை கொல்றதுக்கு மதம் கொண்ட யானையால மிதிக்க விடுறான். யானையை பார்த்ததும் இதே போல கஜேந்திர யானையை காப்பாத்துதான் பெருமாள் வந்தாருன்னு நினைக்கிறான். இவனை யானை ஒண்ணும் பண்ணல, கடல்ல போட்டான். இந்த கடலும் நீலவண்ணம் பெருமாளும் நீலவண்ணம்னு நினைக்கிறான். கடல்லையும் ஒண்ணும் ஆகல. விஷப்பாம்பை கடிக்க அனுப்புறான். இதே போல ஆதிசேஷன் பாம்பு தான் பெருமாளுக்கு படுக்கையேன்னு நினைச்சான். பாம்பு ஒண்ணும் பண்ணல. நெருப்புல போடுறான், மலையிலிருந்து உருட்டி தள்ளுறான். இப்படி ஒவ்வொன்னுலையும் பெருமாள் இப்படி இருக்கார் இப்படி இருக்காருன்னு நினைக்க நினைக்க எதாலையும் பிரகலாதனுக்கு ஒன்னும் ஆகல. இத்தனை செஞ்சும் பிரகலாதனை கொல்ல முடியலையேன்னு நினைச்சவன் எனக்கு மரணமே இல்லை, அதனாலதான் காலதேவன் என் மகனையும் ஒன்னும் பண்ணலன்னு தன் வரத்தை நினைச்சு அகங்காரத்தோட இருக்கான். இரண்யகசிபு பிரகலாதனை கூப்பிட்டு, நீ யாரையும் நாராயணா நாராயணான்னு சொல்றியே, அவன் இந்த தூண்ல இருக்கானான்னு கேட்டான். இந்த தூணிலும் இருக்கிறார் தந்தையேன்னு பிரகலாதன் பதில் சொன்னான். இதோ நீ சொன்ன இடத்துல இருக்கானான்னு பாக்குற, இங்க மட்டும் உன் நாராயணன் தோன்றாம போனா உன்னை யானையா வச்சு நானே சிங்கமா இருந்து உன்னை கொல்வேன்னு கையில கத்தி ஏந்தி முஷ்டிய மடக்கி ஓங்கி தூண்ல மோதினான். உடனே மனித உடலும் சிங்கத்தின் தலையோடையும் நரசிம்ம உருவத்தில் கோடான கோடி சூரிய பிரகாசத்துடன் தூணை பிளந்துகிட்டு பெருமாள் தோன்றாரு. ரெண்டு கையாலையும் இரண்யகசிபுவை பிடிச்சு வாயிற்படியில உட்கார்ந்து நகத்தால வயித்து கிழிச்சு குடல மாலையா போட்டுக்கிறாரு. குளமா தேங்கி நின்ன ரத்தத்துல தெரிஞ்ச தன்னோட முகத்தை பார்த்தே நரசிம்மருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. இரண்யகசிபு மேல இருந்த கோபம் அவனை கொன்ன பிறகும் தனியாததால எல்லா தேவர்களும் நரசிம்மரை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. பிரகலாதன் நரசிம்மரை விழுந்து வணங்கி ஸ்தோத்திரம் பண்ணான். நரசிம்ம பெருமாள் கோபம் தணிஞ்சு பிரகலாதன் கிட்ட என்ன வரம் வேணும் கேளு, வேண்டிய வரங்களை தரேன்னு சொல்றாரு. பெருமாளே, என்னைக்கும் உங்ககிட்ட கையேந்தி வரம் கொடுன்னு கேட்காத வர வேணும். நான் கொடுப்பவனா இருக்கணும், பெருமாளே நீ வாங்கிக்கணும். எந்த பிறவி எடுத்தாலும் உன் மேல இருக்கிற அன்பு மாறாம இருக்கணும்னு பிரகலாதன் வேண்டினான். நரசிம்மர் சந்தோஷப்பட்டு இந்த ஒரு மன்வந்திரம் முடியும் வரைக்கும் இவ்வுலகத்துல வாழ்ந்து வைகுந்தம் வந்து அடைவாயின்னு வரம் கொடுத்தாரு.